இந்த ரெண்டாம் வீட்டு அதிபதியான சூரியன் வந்து 12ஆம் வீட்டுக்கு போகும்போது உங்களுக்கு வந்து பினான்சியல்லி நல்ல எக்ஸ்பென்சஸ்ன்றது ஆகிறதுக்கான வாய்ப்புண்டு. சின்ன சிக்கல் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ரெண்டாம் வீட்டுல கேது இருக்காங்க செவ்வாயோட சேர்ந்து. சோ கையில வந்து கொஞ்சம் காசு நிக்காம எவ்வளவு சம்பாதிச்சுட்டு இருப்பீங்களோ அத்தனையும் வந்து கொஞ்சம் செலவழிக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. ஜூன் மாதத்துக்கான எல்லா ராசிகளுக்கான ராசி பலன்களை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்துக்கு போக போறதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா மேஷத்துல சுக்கிரன் இருக்காங்க, ரிஷபத்துல சூரியன் மற்றும் புதன் இருக்காங்க, மிதுனத்துல குரு இருக்காரு, சிம்மத்துல கேது இருக்காங்க, கும்பத்துல ராகு இருக்காங்க, மீனத்துல சனி பகவான் இருக்காரு. இந்த மாதம் 6ஆம் தேதி பாத்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டுல இருக்கக்கூடிய புத பகவான் வந்து ரிஷப ராசியில இருக்கக்கூடிய புத பகவான் வந்து மிதுன ராசிக்கு போவாரு. அங்க புதன் உடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் 7ஆம் தேதி பாத்தீங்கன்னா கடக ராசியில இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து சிம்ம ராசிக்கு போவாரு. இந்த மாதம் 14ஆம் தேதி சூரியன் ரிஷபத்தை விட்டுட்டு மிதுனத்துக்கு போய் அங்க குரு மற்றும் புதன் உடன் இணைந்து இருப்பாங்க. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ எல்லா ராசிகளுக்கு இந்த பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எந்த விதமான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ இந்த ஜூன் மாதம் கடகராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கடகராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களோட ரெண்டாம் வீட்டுல 10ஆம் வீட்டு அதிபதி தொழில் வீட்டு அதிபதியான செவ்வாய் வந்து ரெண்டாம் வீடான பினான்சஸ் ஹவுஸ்ல உட்கார்ந்துருக்காங்க. தொழில் மூலமா வந்து பினான்சியல் கெயின்ஸ்ன்றது இருக்குது. பினான்சியல்லி நல்லா சம்பாதிக்க போறீங்க. அப்படியே இந்த மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி பினான்ஸ் ஹவுஸ் லார்டான சூரியன் வந்து 11ஆம் வீட்டுல இருக்க போறாரு. ப்ராஃபிட்ஸ் அண்ட் கெயின்ஸ் ஹவுஸ்ல இருக்க போறாரு. இந்த மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பினான்சியல்லி ரொம்ப ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லலாம். கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப நாளா வந்து வேலை தேடல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதம் 14ஆம் தேதிக்குள்ள வேலை கிடைச்சிரும். அப்படியே வியாபாரத்துல வந்து இப்போ வரைக்கும் நஷ்டங்கள் தான் மட்டும் பாத்துட்டு இருக்கோம் அந்த மாதிரி ஆளுங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல வந்து ஓரளவுக்கு நல்ல கெயின்ஸ்ன்றது வர்றதுக்கான டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ 14ஆம் தேதிக்கு அப்புறமா என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா 11ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய சூரிய பகவான் வந்து 12ஆம் வீட்டுக்கு போக போறாரு. 12ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே லாசஸ் எக்ஸ்பென்சஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். சோ இந்த 2ஆம் வீட்டு அதிபதியான சூரியன் வந்து 12ஆம் வீட்டுக்கு போகும்போது உங்களுக்கு வந்து பினான்சியல்லி நல்ல எக்ஸ்பென்சஸ்ன்றது ஆகிறதுக்கான வாய்ப்புண்டு. இப்போ தொழில் வீட்டதிபதி வந்து உங்களுக்கு 2ஆம் வீட்டுல இருக்காங்க. சோ தொழில் மூலமா பினான்சியல் கெயின்ஸ்ன்றது இருக்குது. ஆனா கெயின்ஸ் எல்லாமே வந்து ஏதாவது ஒரு செலவு வந்துட்டு அனாவசிய பண செலவோ எதா இருந்தாலும் அதிர்ச்சியா சர்ப்ரைஸா வந்துட்டு இருக்கும். சோ கையில வந்து கொஞ்சம் காசு நிக்காம எவ்வளவு சம்பாதிச்சுட்டு இருப்பீங்களோ அத்தனையும் வந்து கொஞ்சம் செலவழிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே 2ஆம் வீட்டுல சின்ன சிக்கல் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா 2ஆம் வீட்டுல கேது இருக்காங்க செவ்வாயோட சேர்ந்து. சோ இங்க வந்து என்னன்னா தொழில் மூலமா பினான்சியல்லி நல்லாதான் இருக்குது, பினான்சியல்லி மணி வருது. ஆனா செவ்வாய் கூட சேர்ந்து கேது இருக்கிறதுனால கொஞ்சம் தடைகள்ன்றது இருக்கும். இப்ப ஃபார் சப்போஸ் உங்களுக்கு வந்து ஒருத்தர் 10 ரூபாய் கொடுக்கணுங்க, நீங்க அவங்களுக்கு ஒரு வேலை செஞ்சு கொடுத்துருக்கீங்க. சோ நான் அப்புறமா தரேன்னு சொல்லுவாங்க. 3 ரூபாய் ஒரு வாட்டி, 3 ரூபாய் ஒரு வாரம் கழிச்சு, அதுக்கப்புறம் 3 ரூபாய் இன்னும் 2 வாரம் கழிச்சு அந்த மாதிரி கொடுத்துட்டு வருவாங்க. சோ என்னன்னா இங்க பணம் வருது, ஆனா சில தடைகள் வந்துட்டு பணம் வருது இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். அப்படியே கொஞ்சம் கடகராசிக்காரங்க இந்த டைம் பீரியட்ல மெயின்லி பாத்துக்க வேண்டியது என்னன்னா ஸ்பீச். இந்த டைம் பீரியட்ல வந்து உங்களை உசுப்பேத்த விட்டுட்டு சில பேரு சண்டைக்குள்ள இழுத்துக்கணும்னு நினைப்பாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லாதான் இருக்கும், ஆனா நீங்களே கொஞ்சம் அனாவசியமா கோவப்பட்டு பேசுறது, கொஞ்சம் மதிப்பு குறைச்சலா பேசுறதுக்கான வாய்ப்புண்டு. எதுக்குன்னா 2ஆம் வீட்டுல செவ்வாய் இருந்தாலே கொஞ்சம் கிளியர் கட்டா சொல்லிடுவாங்க எதா இருந்தாலும் ஆன் பேசல. இப்போ செவ்வாய் கூட சேர்ந்து கேது வேற இணைந்திருக்காங்க இல்லையா, சோ இந்த கேது 2ல இருந்தாக்க வந்து என்னன்னா கொஞ்சம் ஃபன்னி ஆன்சர்ஸ் அந்த மாதிரி கொடுத்துட்டு இருப்பாங்க, கொஞ்சம் சர்க்காஸ்டிக்கான ஆன்சர்ஸ் அந்த மாதிரி. சோ இங்க 2 பேரு சேர்ந்து செவ்வாய் கேது காம்பினேஷன் வந்துட்டு செகண்ட் ஹவுஸ்ல இருக்கும்போது யாராச்சும் ஏதாச்சும் நம்ம நல்லதுக்கு சொன்னாலும் பெரிய சொல்லி தொலைஞ்ச இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருப்பீங்க. சோ அந்த ஒரு பேச்சு கம்யூனிகேஷன் விஷயத்துல மட்டும் என்னன்னா கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கணும் இந்த கடகராசிக்காரங்க. இப்போ கடகராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் வந்து 5ஆம் வீட்டதிபதி ஆயிட்டு 2ஆம் வீட்டுக்கு வரப்போறாரு. குழந்தைங்க மூலமா பண வரவுன்றது இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ கடகராசிக்காரங்களோட குழந்தைங்க ஜாபுக்கு போற ஒரு ஏஜ்ல இருக்காங்கன்னா இந்த மந்த் வந்து உங்க ஜாதகத்து மூலமா உங்க குழந்தைங்களுக்கு வந்து வேலை அமையறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே உங்க குழந்தைங்க வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, வியாபாரத்துல வந்து அவங்க நிறைய காசு சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. இந்த டைம் பீரியட்ல முக்கியமா கடகராசி விவகாரங்களோட குழந்தைங்களுக்கு வந்து இன்கம் சோர்சஸ்ன்றது வர்றதா தெரியுது. இப்போ 12ஆம் வீட்டுல வந்து உங்களுக்கு இவ்வளவு நாள் 21ஆம் தேதி வரைக்கும் பயணம் செய்யக்கூடிய புதன், அதுவும் குரு கூட இணைந்து பயணம் செய்யக்கூடிய புதன் உங்களுக்கு வந்து நல்ல தூக்கம் தருவாரு. எதுக்குன்னா 12ஆம் வீட்டுல சுபகிரகங்கள் இருக்கும் போது எப்பவும் வந்து நமக்கு நல்ல ஸ்லீப் இருக்கும். இந்த டைம் பீரியட் எப்படி இருக்கும்னா பொதுவாவே கொஞ்சம் தூங்குறதுக்கு தூக்கத்துக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு கூட படுத்த ஒரு 5 மினிட்ல வந்து தூக்கம் வந்துடும், அந்த மாதிரி இருக்கும். நல்ல குட் ஸ்லீப், குவான்டிட்டி ஆஃப் ஸ்லீப்ன்றது கொடுப்பாரு புதன். இப்ப புதன் வந்து உங்களுக்கு 21ஆம் தேதிக்கு அப்புறமா 12ஆம் வீட்டை விட்டுட்டு ராசிக்குள்ள வரப்போறாரு. 12ஆம் வீட்டை பத்தி ராசிக்குள்ள வரும்போது சில பேருக்கு வந்து வெளிநாட்டு பயணங்கள் கொடுப்பாரு. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்னதா ஹெல்த் இஷ்யூஸ், ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு சுத்த வேண்டி வரும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தனிப்பட்ட முறையில எந்த பிரச்சனையும் வராது. ஆனா வீட்டுல யாராச்சும் வயசானவங்க, தாத்தா பாட்டி அந்த மாதிரி ஆளுங்க இருக்காங்கன்னா அவங்க மூலமா வந்து கொஞ்சம் ஹாஸ்பிட்டல்ஸ் இந்த மாதிரி போறதுக்கான வாய்ப்புண்டு. முக்கியமா இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல நிறைய பேரு வெளிநாட்டு பர்சன்ஸ் கூட ஒரு ப்ரொஃபஷனல் ரிலேஷன்ஷிப்ஸ் அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா புதன் வந்து பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கல்ச்சர்ஸ்க்கு சார்ந்த பிளானெட். சோ இந்த 12ஆம் வீடு ஃபாரின் லேண்ட்ஸ் அதிபதி ஆயிட்டு நம்மளோட வீட்டுக்கு வரும்போது அது கடகராசி பாத்தீங்கன்னா நமக்கு நேட்டிவ் பிளேஸுக்கு சம்பந்தப்பட்ட பிளானெட், நேட்டிவ் பிளேஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஒரு ஹவுஸ். சோ இந்த ஹவுஸ்ல புதன் வரும்போது 12th Lord ஆயிட்டு நிறைய பேர் வந்து வெளிநாட்டுக்காரங்க கூட நம்ம வேலை பாக்குறதுக்கான வாய்ப்புண்டு. சில பேர் என்னன்னா இப்ப பிசினஸ் பண்றவங்கன்னு வச்சு இருக்கோங்க, பிசினஸ் பண்றவங்களுக்கு வந்து பல நாட்டுல தங்கிட்டு இருக்கிறவங்க இல்லாட்டி வெளிநாடு ப்ராஜெக்ட்ஸ் கூட டைஅப் ஆயிட்டு ஒர்க் பண்றதுக்கான வாய்ப்புண்டு. இல்ல ஆல்ரெடி சாஃப்ட்வேர் இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து வெளிநாட்டுக்கு சம்பந்தப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ், அவுட் சோர்சிங் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் ஒர்க் பண்றதுக்கு வாய்ப்புண்டு. இல்ல ஒரு சில ஆபீஸ் மீட்டிங்ஸ் இந்த மாதிரி மீட்டிங்ஸ்ல வந்து கொஞ்சம் யூஎஸ், யூகே இந்த மாதிரி மீட்டிங்ஸ்ல கலந்துக்கிறதுக்கு முக்கியமா ஃபாரினர்ஸ் கூட கொஞ்சம் இந்த கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம் கடகராசிக்காரங்களுக்கு. இது கடகராசிக்காரங்களுக்கான பலன், இந்த மாதத்துக்கான பலன். இப்போ கடகராசிக்காரங்களுக்கு நம்ம என்ன வழிபாடு செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கடகராசிக்காரங்களுக்கு 2ஆம் வீட்டுல வந்து கேது இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த பணம் வரவுல வந்து கொஞ்சம் சில தடைகள்ன்றது கொடுக்கறதுனால கேத்துக்காக விநாயகர் முன்னால விளக்கேத்து வச்சுட்டு சங்கடஹர விநாயகர் ஸ்தோத்திரம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான தொல்லையும் இருக்காது. அப்படியே புதன்கிழமை வந்து விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு அங்க இந்த வெள்ளை சுண்டல் மட்டும் பிரசாதமா நீங்க கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாம். மத்தபடி இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோ பவந்து. இந்த மாதிரியான ஜோதிட பலன்கள், மாத பலன்கள் தொடர்ந்து பார்க்க Rudran Astro யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வரும். ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்றது மட்டும் மறக்காதீங்க. அப்படியே பர்சனலா என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கீழே டிஸ்பிளே ஆயிட்டு இருக்கிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் போட்டு விடுங்க.